வணக்கம் நண்பர்களே, Kaliyuga Mantra சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்று நாம் காண இருப்பது தமிழகத்தின் தென் மாவட்டங்களில் காவல் தெய்வமாக விளங்கும் ஐயன் சுடலைமாடன் சுவாமியின் உபாசனை மற்றும் அதன் மகத்தான நன்மைகளை பற்றித்தான். இது வெறும் வழிபாடு அல்ல, நம் வாழ்வை மாற்றியமைக்கும் ஒரு சக்தி வாய்ந்த மார்க்கம். இந்த உபாசனை முறைகளை நமக்கு அருளியவர் பல்லாண்டு கால அனுபவம் கொண்ட நம் ஆச்சாரியார் அவர்கள். குருவின் வழிகாட்டுதலின்றி இதை செய்வது கடினம். வாருங்கள், காணொளிக்குள் செல்லலாம். சுடலைமாடன் யார்? இவர் ஒரு எளிய கிராம காவல் தெய்வம் மட்டுமல்ல, புராணங்களின்படி இவர் சிவபெருமானின் அம்சமாக கருதப்படுகிறார். அன்னை பார்வதியின் தீப்பொறியின் மூலம் சுடலையில் மயானத்தில் தோன்றியதால் சுடலைமாடன் என பெயர் பெற்றார். இவர் உக்கிரம் கொண்ட வடிவமாக இருந்தாலும் தன்னை நாடி வருவோருக்கு கருணை மிக்கவராகவும் அரண் போலவும் இருக்கிறார். காவல் தெய்வம். இவர் ஊர் எல்லையில் சுடலையில் நின்று தீய சக்திகளை ஒருபோதும் உள்ளே நுழைய விடாமல் காக்கும் அசுரநாசினி சுடலைமாடன் உபாசனை செய்பவர்கள் நீதியுடனும் உண்மையுடனும் இருக்க வேண்டியது மிக மிக அவசியம். இதுதான் உபாசனையின் அடிப்படை விதி. சுடலை மாடனை முழுமையாக நம்பி உபாசனை செய்தால் அவர் நமக்காக நின்று நமக்கு தேவையான அத்தனை காரியங்களையும் சுலபமாகவும் விரைவாகவும் முடித்து தரக்கூடிய தெய்வம். இப்போது சுடலைமாடன் உபாசனை செய்வதால் ஏற்படும் மிக முக்கியமான ஐந்து நன்மைகளை பார்ப்போம். பில்லி, சூனியம், ஏவல் போன்ற எதிர்மறை சக்திகள் ஒருவருக்கு எதிராக பிரயோகிக்கப்பட்டிருந்தால் சுடலை மாடனின் உபாசனை உடனடியாக அவற்றை தகர்த்தெறியும். உபாசகரின் சுற்றுவட்டத்தில் எந்த ஒரு துர்ச்சக்தியும் ஆண்டாது, அண்டினாலும் அது நொறுங்கிவிடும். உங்களை வீழ்த்த நினைப்பவர்கள், துரோகிகள், பொறாமை கொண்டவர்கள் உங்களை கண்டாலே அஞ்சி நடுங்குவார்கள். மாடனை உபாசனை செய்யும் போது எதிரிகளால் ஏற்படும் தொல்லைகள், அவமானங்கள் அனைத்தும் அடியோடு நீங்கிவிடும். நீங்கள் நியாயமான ஆசைகளுடன் உபாசனையை தொடங்கினால் திருமணத்தடை, தொழில் தடை, பணப்பிரச்சனைகள் போன்ற அனைத்து தடைகளும் நீங்கி நீங்கள் கேட்ட வரங்கள் அனைத்தும் துரிதமாக கைகூடும். சுடலைமாட சுவாமி உபாசனை உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் உங்கள் குலத்தையும் ஒரு இமை போல் காக்கும். இது வெறும் தனிப்பட்ட பாதுகாப்பு மட்டுமல்ல, தலைமுறைகள் தாண்டி வரும் குல பாதுகாப்பையும் அளிக்கும். தீராத நோய்கள், மன அழுத்தங்கள் விலகும். அசுர சக்திகளை அழிக்கும் ஆற்றல் கொண்டதால் உடலிலும் மனதிலும் உள்ள எதிர்மறை ஆற்றல்களை நீக்கி பூரண ஆரோக்கியத்தையும் நிம்மதியான மன அமைதியையும் தருவார். எந்த ஒரு உபாசனைக்கும் சில அடிப்படை விதிகள் உண்டு.
இதில் முழு வெற்றி காண சில முக்கிய விஷயங்களை கவனிக்க வேண்டும். உபாசனைக்கான இடம் மிகவும் சுத்தமாகவும் அமைதியாகவும் இருக்க வேண்டும். வீட்டில் தனி பூஜை அறை இருப்பின் சிறந்தது. சுடலைமாட சுவாமி திருவுருவப்படம் அல்லது விக்கிரகம், மஞ்சள், குங்குமம், சந்தனம், திருநீறு, ஊதுபத்தி, நல்லெண்ணெய் தீபம் அல்லது இலுப்பை எண்ணெய், வெற்றிலை, பாக்கு, பழங்கள், சுடலை மாடனுக்கு பிடித்த அவல், பொரி, சர்க்கரை, ஏலக்காய் கலந்த பச்சரிசி மாவு, மாவிளக்கு மாவு, சாதம் பிசைந்த உருண்டைகள். இது உபாசனை முறையை பொறுத்து மாறுபடும். அமாவாசை நாள் அல்லது பௌர்ணமி நாட்கள், செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமைகள் உபாசனை தொடங்க உகந்தவை. உபாசனை காலத்தில் அசைவம், மது, புகை போன்றவற்றை முற்றிலும் தவிர்ப்பது அவசியம். பிரம்மச்சரிய விரதத்தை கடைபிடிப்பது உபாசனை சக்தியை அதிகரிக்கும். முதன்மை கடவுளான விநாயகர் பெருமானை வணங்கிவிட்டு உங்கள் குலதெய்வத்தை மனதார வணங்கிய பின்னரே சுடலை மாடனின் உபாசனையை தொடங்க வேண்டும். குலதெய்வ அருளின்றி எந்த தெய்வத்தின் அருளையும் முழுமையாக பெற முடியாது. சுடலை மாடனை நம் வசப்படுத்த உபாசனை செய்ய பயன்படும் சக்தி வாய்ந்த ஒரு மூல மந்திரத்தை இப்போது பார்ப்போம். ஓம் க்ளீம் ஐயன் சுடலை மாட சுவாமியே நமஹா. ஓம் க்ளீம் ஐயன் சுடலை மாட சுவாமியே நமஹ. முதலில் சுடலைமாட சுவாமியை மனதார தியானியுங்கள். மாலை அணியாமல் ஒரு ஆச்சாரியார் வழிகாட்டுதலுடன் ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கையில் இந்த மந்திரத்தை உச்சரிப்பது நன்மையை தரும். உங்களுக்கான இலக்கு எண்ணிக்கை உதாரணமாக ஆயிரம் எட்டு முறை நிர்ணயிக்கப்பட்டால் அதை தினமும் தவறாமல் அதே நேரத்தில் அதே இடத்தில் அமர்ந்து உச்சரிக்க வேண்டும். தினமும் ஒரு மணி நேரம் அல்லது ஒன்றரை மணி நேரம் ஒதுக்கி மனதை ஒருமுகப்படுத்தி உச்சரிப்பது சிறந்தது. உபாசனையின் வெற்றிக்கு தொடர்ச்சி மற்றும் முழுமையான நம்பிக்கை மிகவும் அவசியம் நண்பர்களே. சுடலைமாடன் உபாசனை என்பது மிகவும் சக்தி வாய்ந்தது மற்றும் உக்கிரம் நிறைந்தது. ஐயன் சுடலைமாடன் காவல் தெய்வம் என்பதால் அவரை முறையாக உபாசனை செய்ய பாரம்பரிய வம்சாவளி ரீதியான அனுபவமிக்க குருவின் வழிகாட்டுதல் நிச்சயம் தேவை. குருமார்கள் உங்களின் குணம், ஜாதகம் மற்றும் உபாசனைக்கான தகுதி ஆகியவற்றை பொறுத்து சரியான மந்திரம், தீட்சை மற்றும் உபாசனை முறையை வழங்குவார்கள். குருவின் வழிகாட்டுதலின்றி உபாசனை செய்யும்போது சில நேரங்களில் தேவையற்ற எதிர்வினைகள் ஏற்படலாம். எனவே குருவின் பாதுகாப்புடன் செய்வது நூறு சதவீதம் வெற்றியை உறுதி செய்யும். நீங்கள் சுடலைமாடன் உபாசனையின் மூலம் வாழ்வில் மாற்றத்தை காண விரும்பினால் நேரடியாக என்னை தொடர்பு கொள்ளலாம்.
ஐயன் சுடலைமாடன் சுவாமியின் உபாசனையின் மூலம் நீங்கள் கேட்ட வரங்களை பெற்று வாழ்வில் தடைகள் நீங்கி வெற்றியுடன் வாழ அவருக்கு மனதார பிரார்த்திப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருந்தால் மறக்காமல் கலியுக மந்திரா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.